ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிட்ட வந்து பார்த்தோம்னா டாக்டர் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருந்தாங்க. அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க டாக்டர், சரியான நேரத்தில் வந்து எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கவும். அப்போ வந்து அவங்க இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து மறக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த மறந்தது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையுமே வந்து ஒரு டைரியில் எழுதி ஒரு பாக்ஸ்க்குள்ளே வச்சுருக்கிறீங்க. அந்த பாக்ஸோட சாவி உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த பாக்ஸை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னு தெரியல. அதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் மறக்கணும்னு சொல்லி நினச்சிங்களோ அது எல்லாமே உங்கள் கைப்பட நீங்கள் டைரியில் எழுதி வச்சிருக்கிறீங்க. அது படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதி வந்து அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க அங்கேருந்து கிளம்பவும் உடனே வந்து அங்கே தவக்கலை வராங்க. தவக்கலை கிட்ட வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ அங்கே ஒரு விஷயத்தை வந்து நம்ம நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது என்னாச்சு பாரதி, என்னாச்சு ஆதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதி வந்து சில திட்டங்களை போடுறாங்க. உடனே வந்து தவக்கலையும் வந்து அதுக்காக உதவி பண்ணுறாங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது மித்ராவையும் சுதாகரையும் தான் காட்டுறாங்க. அப்போ மித்ரா வந்து அவங்க பாரதியை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே தான் ஹாஸ்பிட்டலில் ஆதியை கவனிச்சுக்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோம்ல, அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போக மாட்டியா, வீட்டில் வச்சும் உயிரை வாங்கிட்டு இருக்கிற, இங்கே வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே, ஏன் ஆதியை நாங்கள் கவனிச்சுக்க மாட்டோமா என்ன, உனக்கும் ஆதிக்கு என்னதான் சம்மந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகரும் மித்ராவும் போட்டு அவங்க பாரதியை பயங்கரமா திட்டவும் உடனே வந்து பாரதியும் அவங்க ஹாஸ்பிட்டல் விட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கும் போது இப்போ பாட்டி வந்து தடுக்கிறாங்க. என்ன பாரதி விஷயம் புரியாம அவங்க தான் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா நீயும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கவும், இங்க பாருங்க பாட்டி, அவரை கவனிச்சுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க, நம்ம எதுக்காக இங்க இருக்கணும், அதுதான் ஆதிக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து பாட்டி அழைச்சிக்கிட்டு போறதுக்காக இருக்கும்போது உடனே பாட்டி வந்து இங்க பாரு பாரதி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் உடனே சரிதான் பாட்டி நீங்க போயிட்டு வாங்க, நான் இதுல வந்து வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி உட்கார்ந்துருக்கவும் உடனே தவக்கலை வந்து ரெண்டு பேரும் செட் பண்ணி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாரதி பக்கத்துல நிற்கவும் உடனே அவங்க கண்ணை காட்டுறாங்க, இதுதான் பாரதி, இப்போ நீ பேசு அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆதி வந்து நம்ம முதலாளிக்கு ரொம்பவே வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதனால ஆதியோட கதையை நம்ம முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் இது பாரதி கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி இது கேட்டதுமே ஓடோடி வராங்க. இப்ப மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உன்னதான் நாங்க வீட்டுக்கு போக சொல்லிட்டோம்ல, எதுக்காக திரும்ப நீ வந்திருக்கிற அப்படின்னு. அப்ப பாரதி சொல்றாங்க, இங்க பாரு மித்ரா, இப்ப நாங்க இருக்கிறனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ சுதாகர் வந்து மித்ராவை தடுக்கிறாங்க. இங்க பாரு மித்ரா, நீ என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க இருந்து போக போறது கிடையாது, பாரு போற மாதிரிக்கு போயிட்டு திரும்பவும் வந்துட்டா, எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற வான்னு சொல்லிட்டு மித்ராவை அழைச்சிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க பாட்டி வந்திருந்தாங்க.
என்ன பாரதி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து இப்போ திரும்ப அவங்க வந்துட்டு அப்படிங்கும்போது, பாட்டி நான் ஆதி பக்கத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கவும், அதனால நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க பாட்டி, நான் ஆதியை பார்த்துக்கிட்டுதேன் அப்படின்னு சொல்லும் போது, பாத்தியா பாரதி இதுதான் வந்து சரிங்கிறது, நீ ஆதியை பிரிஞ்சு வரக்கூடாதுமா, நீங்கள் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பாட்டி மட்டும் கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அங்கே பாரதி வரவும் அப்போ வந்து ஆதி தூங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாரதி பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க அப்படியே தூங்கிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரும் வந்து அவங்க ஆதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு வரவும் அப்போ பாரதி டக்குன்னு முழிச்சிருந்தாங்க. முழிக்கும் போது அவங்க கையில் கூர்மையான ஆயுதம் இருக்குது. அதை வந்து பார்த்தோம்னா அவங்க ஆதியை வந்து காப்பாத்துறதுக்காக பாரதி வந்து அதை கையில் பிடிச்சிருந்தாங்க. இதனால அவங்க கையில் அடிபட்டுறவும் அப்போ ஆதி கண் முழிச்சிட்டு அவங்கள போட்டு அடிக்கவும் அவங்க அங்கேருந்து தப்பிச்சு போகிற மாதிரிக்கு தவக்கலை வந்து தப்பிக்க விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மித்ராவும் சுதாகரும் வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சதை பார்த்துட்டு உடனே மித்ராவும் சுதாகரும் வந்து அவங்க டாக்டர்கிட்ட சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க மூணுருக்குள்ளும் பேசிட்டு இருக்கவும் அப்போ தவக்கலை வந்து அவங்க ஆதிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு மித்ராவும் சுதாகரும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நான் எப்படியோ அவங்கள தப்பிக்க விட்டுட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே எங்க பார்த்தோம்னா வந்து அவங்க பாரதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி பத்தின ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் எப்படியோ எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலே போற அப்படிங்கவும் அடுத்துக்கு பார்த்தோம்னா மித்ராவும் சுதாகரும் வந்து அவங்க டாக்டர் கிட்ட சொல்றாங்க, இதுக்கு மேல ஆதி இங்க இருந்தா அவருக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, அதனால நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தோம் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி பாரதி எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பாரதிக்கு கையில் அடிபட்டதை பார்த்ததுமே இவங்க வந்து பார்த்தோம்னா பாட்டி அவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லம்மா ஒரு சின்ன காயம் அப்படிங்கவும் இப்போ பாட்டியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க பாரதி எதோ சொல்லி சமாதானப்படுத்திருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது ஆதி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கும்போது பாரதி நீங்களும் வந்து அவங்க உடம்ப பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆதி போகவும் இங்கே பார்த்தோம்னா மித்ராவும் சுதாகரும் இதை பார்த்துட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் அந்த மாதிரிலாம் நடக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அப்போ ஆதியோட கதையை முடிக்கிறதுக்காக யார் வந்திருப்பாங்க அப்படின்னு மித்ரா வந்து சுதாகர்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அதுதான் எனக்கும் புரியல, அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சாதான் யார் அவங்கள அனுப்புனாங்கன்னு சொல்லி தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது அப்போ ஆதி வந்து தடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் அனுப்புனதே ஆதி தான், அதனால அந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஆதி வந்து சொல்றாங்க, தேவையில்லாம அந்த பிரச்சனையை பயந்து எடுக்காதீங்க, அதை அதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் எப்படி ஆதி விட முடியும், உங்க கதையை முடிக்கிறதுக்காக அவங்க வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் நடக்கல, பாரதி தான் காப்பாத்திட்டாங்களா, இப்போ அதை பற்றி நினச்சி அந்த சின்ன பிரச்சனையை பெருசாக்கிறாதீங்க, இன்னும் போல திரும்பவும் வந்தாக்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே மித்ராவும் சுதாகரும் சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து நம்ம கழுத்துல கிடக்கிற இந்த சாவிக்கு எந்த பாக்ஸ் வந்து அதாவது சரி இருக்கும், அந்த பாக்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம தேடணும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த பாக்ஸில் இருக்கிற டைரி நம்மளுக்கு கிடைச்சுனா தான் நம்ம வந்து எந்த ஞாபகத்தை நம்ம மறக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தங்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படி பாரதிக்கு எனக்கும் என்ன பிரச்சனை நடந்திருக்கும், எதுக்காக நான் பாரதியை வேண்டான்னு சொல்லிட்டு நான் ஞாபகத்தில் வந்து அழிச்சேன்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னா இந்த சாவி என்கிட்ட இருக்குது, ஆனால் இதுக்கு தகுந்த பாக்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அதை பற்றி யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மித்ராவை தான் வராங்க. அப்போ மித்ரா வந்து ஆதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆதி எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஆதி வந்து தான் கையில் அந்த சாவியை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி எதுவுமே பேசாமல் இருக்கவும் என்னது ஆதி வந்து அந்த சாவியே பார்த்துட்டு இருக்கிறாரு, அந்த பாக்ஸை பற்றி ஏதாவது யோசனை பண்ணுவார் அப்படின்னு மித்ரா வந்து நினைக்கிறாங்க. அடுத்துதான் வந்து என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.